காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று தொன்னூற்று மூன்று. ஆனந்தமும் திருப்தியும். எந்த ஆசையும் உண்டாவதற்கு காரணம் என்ன? நாம் சந்தோஷத்தை தேடுவதுதான். சந்தோஷம் என்பதை விட ஆனந்தம் என்பதுதான் சரியான வார்த்தை. ஏனென்றால் நாம் சந்தோஷம் என்பதுதான் ஆனந்தம், இன்பம், ஹாப்பினஸ் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் அப்படி இல்லை. சந்தோஷம் என்பது திருப்தி என்றே பொருள்படுவது. தோஷம் என்றால் திருப்தி, நல்ல ஆழ்ந்த திருப்தி சந்தோஷம். ஆனந்தப்படுவதும் திருப்தி கொள்வதும் நெருக்கமாக தொடர்பு கொண்டவைதான் என்றாலும் இரண்டும் ஒன்று என்று சொல்ல முடியாது. அதற்கப்புறம் அதிருப்திப்பட எதுவுமே உண்டாக முடியாது என்ற நிறைந்த நிறைவாக, முடிந்த முடிவாக திருப்திப்படும் ஆத்ம ஆனந்தம் ஒன்றில்தான் இரண்டும் ஒன்றே ஆகிவிடுகின்றன. மற்ற விஷயங்களில் ஆனந்தத்துக்கும் திருப்திக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருப்பதாகத்தான் பார்க்கிறோம். மந்த மாருதம் வீசினால் ஆனந்தமாய் இருக்கிறது என்போமே ஒழிய திருப்தியாய் இருக்கிறது என்று சொல்ல மாட்டோம் அல்லவா? எதிர்பார்க்கிற ஆசை பூர்த்திக்கு மட்டுமே திருப்தி என்பது பொருந்துகிறது. எதிர்பாராமல் கிடைப்பதை திருப்தி என்காமல் ஆனந்தம் என்று மட்டுமே சொல்கிறோம்.